எங்கள் குருநாதர் ஹசரத் சொல்லுவாங்க, இறைவன் மனிதனையும் ஜின்களையும் தன்னை வணங்குறதுக்காண்டி தான் படைச்சான். 24 மணி நேரம் எப்படி மனிதன் வந்து இறைவனை வணங்கிக்கிட்டே இருக்க முடியும்? அப்போ இறைவன் பொய் சொல்கிறானா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதுக்கு அவங்க கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் ஃபசர் தொழுதுட்டு லொஹர் வரையும் செய்கிற காரியங்கள், ஹலாலான காரியங்கள் எல்லாமே இபாதத்தாக மாறுது. அதே மாதிரி லொஹர்லேருந்து அசர் வரையும் தொழுதுட்டு அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் இபாதத்தாக மாறுது. அப்போ ஹோல் டே 5 வேளை தொழுதுட்டான் அப்படின்னா 24 மணி நேரமும் அது இபாதத்தாக மாறுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஃபசர் தொழுதுட்டு எந்த வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல இறைத்தன்மை உள்ளக்க வந்துடும். நாங்கிறத அழிஞ்சு இறைத்தன்மை உள்ளக்க வரும்போது நம்ம செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், செய்கிற ஒவ்வொரு நிமிடமும் அந்த இறைத்தன்மையில தான் நம்மளால் ஐக்கியமாக இருப்போம்.